திருமணமாகி 5 மாதத்திற்குள் 8 மாத கர்ப்பம். Good News சொன்ன ஷாரிக் மனைவி மரியா. ஆனால் உமா ரியாஸ்கான் மற்றும் ரியாஸ்கான் அவர்களின் மூத்த மகனும் bigboss பிரபலமுமான ஷாரிக் மற்றும் மரியா ஜெனிஃபர் அவர்களின் திருமணம் சில மாதங்களுக்கு முன்னர் கோலாகலமாக நடைபெற்றது. இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் ஹிந்து மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்த அவர்களின் முதல் நேர்காணலில்தான் மரியாவிற்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருப்பதும் ஷாரிக்கை விட மரியா 3 வயது மூத்தவர் என்பதும் தெரிய வந்தது. அதன் பின்னர் ஷாரிக்கின் பெருந்தன்மை மற்றும் முற்போக்கான சிந்தனையை அவரின் ரசிகர்கள் மிகவும் மெச்சினர். ஆனால் சில நாட்களுக்கு பின்னர்தான் தெரிந்தது மரியாவின் தந்தை சென்னையின் மிகப்பெரிய தொழிலதிபர் என்றும் அவரின் சொத்து மதிப்பு 150 கோடிக்கும் மேல் என்பதும். 20 வயதிலேயே காதல், திருமணம், கர்ப்பம், பின்பு விவாகரத்து என்று இருந்த மரியாவிற்கு ஷாரிக் மற்றும் அவர்களின் குடும்பம் தந்த பாசம் நெகிழ வைக்க எதை பற்றியும் சிந்திக்காமல் ஷாரிக்கின் கரம் பிடித்தார் மரியா. முற்போக்கு சிந்தனையின் கூட பணமும் சேர்ந்து இணைய மரியாவின் பின்புலத்தை பார்த்துதான் ஷாரிக் அவரை திருமணம் செய்தார் என்றும் ஒரு சிலர் கூறி வருகின்றனர். திருமணம் முடித்த இந்த இருவருக்கும் 20 கோடி மதிப்புள்ள பங்களாவை பரிசளித்தார் மரியாவின் தந்தை. ஷாரிக்கும் பிக் பாஸின் 2வது சீசனின் போது அந்த சீசனில் பங்கு பெற்ற நடிகை ஐஸ்வர்யாவை காதலித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இவர்களின் காதல் தொடங்கி திருமணம் வரை அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாகவே அமைய சமீபத்தில் மரியா கர்ப்பமாக இருப்பதாக இரு கப்பிள்ஸ்களும் சேர்ந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட மேலும் சர்ச்சை அதிகமாகியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் இருவரும் ஒன்றாக நடந்து வந்து மரியாவின் ஸ்கேனிங் போட்டோவை கையில் ஏந்தியபடியும் இருவரும் கைகளை கோர்த்தபடியும் ஒன்றாக இருந்து தாங்கள் பெற்றோர்களாக போகிறோம் என்று இனிமையாக அறிவித்திருக்கின்றனர். மரியாவிற்கு திருமணமாகி 8 வயதில் ஒரு பெண் குழந்தை இருப்பது அனைவரும் அறிந்ததே. அவர் இரண்டாவதாக கர்ப்பமாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதிர்ச்சியும் சர்ச்சையும் அதுவல்ல. ஏனெனில் இருவருக்கும் திருமணமாகி 5 மாதங்களே இன்னும் நிறைவடையாத நிலையில் மரியா 8 மாத கர்ப்பமாக இருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் திருமணம் செய்த மரியா மற்றும் ஷாரிக் இருவரும் சில மாதங்களாகவே சோசியல் மீடியாவில் எங்கும் தலையை காட்டாமல் தலைமறைவாகவே இருந்தார்கள் என்றே சொல்லப்படுகிறது. ஆக திருமணத்திற்கு முன்னரே மரியா கர்ப்பமாக இருந்த காரணத்தினால்தான் ஷாரிக் மற்றும் மரியாவின் திருமணம் அவசர அவசரமாக நடைபெற்று இருக்கிறது என்றும் சோசியல் மீடியாவில் சிலர் வாழ்த்துக்களும் சிலர் சர்ச்சைகளையும் பதிவிட்டு வருகின்றனர்.